அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் மூன்றாம் வாரமான அடுத்த 7 நாட்கள் ஏழாம் எண் அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வகையில் 7 என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆக்கப்பூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி எதிலும் வெற்றி காணும் ஏழாம் எண் நண்பர்கள் இந்த வாரம் தெளிவான மனநிலை உங்களுக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இக்கட்டான சூழ்நிலையில் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன் பெற இருக்கீங்க. செயல்திறன் அதிகரிக்குங்க. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குறிப்பாக இந்த ஏழாம் எண் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்குங்க. சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம 7 என்ற கூட்டுத்தொகையில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு கிடைக்க பெற இருக்கீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் நெருக்கம் அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது நன்மை தருங்க. உறவினர்கள் வருகை இருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. எல்லாமே நண்பர்களுக்கு பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லதுங்க. மகிழ்ச்சி உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. பெண்களுக்கு வீண் அலைச்சல்கள் உண்டாகுங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது கவனமாக இருப்பது மிகவும் அவசியமானதா அமைஞ்சிருக்குது. எல்லாமே நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாங்க. வீண் அலைச்சல், வேலை பளு இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மாணவர்களுக்கு செயல் திறமை அதிகரிக்குங்க. உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது மிகவும் சிறந்தது என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. எல்லாமே நண்பர்களுக்கு இந்த மூன்றாம் வாரத்துல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஸ்ரீ சரஸ்வதி தேவியை பூஜித்து வர அறிவு திறமை அதிகரிக்குங்க. கல்வியில் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு கல்வியில் ஏற்பட்டுள்ள தடைகள்கள், தாமதங்கள், சகவாச தோஷங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய கல்வி சம்பந்தமான முயற்சிகள்ல முழு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ஏழாம் எண் நண்பர்களுக்கு.